Madhampatty Rangaraj ஏற்கனவே ஏழு பெண்களோட தொடர்பு வச்சிருந்தாரு அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டை வச்சிருக்கு. என் அறிவு கெட்ட மூதி, அவன் தான் ஏற்கனவே எட்டு பொண்ணுகளை ஏமாத்தின்னு நீயே சொல்கிற, ஒம்போதாவது நீ ஏன் போய் விழுற? இது கேள்வி எழுதா இல்லையா?
வருதுங்க.
உஷாராக இருக்கணுமா இல்லையா? எச்சரிக்கையாக இருக்கணும்ல. அந்த எச்சரிக்கை இல்லாமல் உஷாராக இல்லாமல் நீ madhampatty rangaraj வலையில் விழுந்தன்னா அது அவருடைய தப்பு மட்டுமல்ல. அவருடைய தப்பு முப்பது சதவீதம்னா எழுபது சதவீதம் ஜாய் கிறிசிடலாவுக்கு தான். அதில் எந்த சந்தேகமே இல்லை. அது மட்டுமல்ல, madhampatty rangaraj ஏற்கனவே சுருதி என்ற வழக்கறிஞரை திருமணம் செய்து கொண்டவர். ரெண்டு குழந்தைங்க இருக்கு அவருக்கு. ரெண்டு குழந்தைகள் உள்ள அப்பாவை, உனக்கும் ஒரு ஒரு பொண்ணு இருக்குது, எதுக்கு இந்த விளையாட்டு விபரீதம்? இப்போ லேட்டஸ்ட்டாக வேற ஒரு அடிஷ்னலாக இன்னொரு காதலி அவருக்கு கிடச்சிருக்கா. அவர் ரொம்ப நல்லவருங்க, அவர் மாதிரி ஜென்டில்மேனை அவன் பார்க்கவே முடியாதுன்னு சொல்கிறாங்க.
Sweet person.